மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதி தேவதை அதிபதி விஷ்ணு பெருமான். அந்த விஷ்ணு பெருமானுடைய வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. நீங்கள் தாங்க இந்த வருஷம் டாப்பு. அடுத்த guru peyarchi வரைக்கும் படிக்கிற குழந்தைங்க செம்ம பிரில்லியண்ட்டாக படிப்பீங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஆசைகளில் உடையக்கூடிய குழந்தைகளும் ஐபிஎஸ் ஆகக்கூடிய வருஷம் இந்த வருஷம்தான். நிறையா டாக்டருக்கு படிக்கணும்னு படிப்பீங்க, நர்ஸுக்கு படிப்பீங்க, டீச்சருக்கு படிப்பீங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸுக்கு படிப்பீங்க. இப்படி படித்து உயர்ந்த நிலை வரக்கூடிய தன்மை உடையக்கூடிய ஜாதகர் யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. நல்ல நேரம் வந்திருக்குங்க. உங்கள் ராசிக்கு ஒரு பொன்னான நேரம்னு சொல்லலாம். குரு கடாட்சியம் கிடைக்க போகுது. ஆனால் ஒரு சில ஜாதகத்திற்கு மிதுன ராசியில் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்கு. ஒரு 17 வயசுக்கு அப்புறம் ஒரு 25-30 வயசு வரைக்கும் மிதுன ராசியில் உள்ள ஆண்களுக்கும் தன்னுடைய தகப்பனுக்கும் இந்த மாதம் ஆகாது. இந்த மாதம் இல்லை, கொஞ்ச நாளைக்கு உங்கள் தகப்பனே உங்களுக்கு அகைன்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் இதுதான். ஏன்னா குருனா அப்பா இல்லையா? உங்கள் ராசியிலேயே அப்பா வந்திருக்கிறனால அப்பாவுடைய கர்ம பலன், அவர் உங்கள் மேலக்க வேண்டிய வெறுப்பு தன்மை, இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். ஆனால் ஒரு சில காலகட்டத்தில் 40 வயசு 45 வயசுக்கு மேலக்க வேண்டிய குரு தசை நடக்கக்கூடிய, சனி தசை நடக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு ஸ்டார் கொடுக்கும்,
தீராத நோய்கள் தீர, பணப்பிரச்சனை தீர, குடும்ப பிரச்சனைகள் தீர, சர்ப்ப சாபம், முன்னோர்கள் சாபம், செய்வினை தோஷம், செவ்வாய் தோஷம், காலசர்ப்ப தோஷம், திருஷ்டி தோஷம், திருமண தடை, குழந்தை இல்லாமை, வியாபார தடை, தொழில் முடக்கம், அனைத்து பிரச்சனைகளும் தீர வாராகி இல்லத்தில் நடக்கும் மகா சண்டி ஹோமத்தில் கலந்து கொள்வது சிறந்தது. கட்டணம் கிடையாது, அனுமதி இலவசம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரை தொடர்பு கொள்ளவும்.
பதவி உயர்வு கொடுக்கும். இப்படி யோகங்களே கொடுக்கக்கூடிய தன்மை குரு பகவானுடைய பெயர்ச்சி மிதுன ராசிக்கு தான். ஆனால் மிதுன ராசியில் உள்ள ஆண்கள் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை ஒரு குறிப்பிட்ட வயசில் பண்ணிங்கன்னா உங்களுடைய படிப்பு வீணாக போகக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் இருக்கு. ஏன்னா உங்கள் கிரகம் காதல் கிரகம் புதன், குரு பகவான் கடாட்சிய கிரகம். அதனால தேவையில்லாத இடையூறில் மாட்டிக்குவீங்க. படிங்க, நல்ல வேலை கிடச்சி உத்தியோகம் கிடச்சி கல்யாணம் காட்சி நடக்கக்கூடிய தன்மையை அப்புறம் பக்குவம் பண்ணுங்க. இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. ஆனால் பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும் இந்த மிதுன ராசியில். சிஸ்டர் ஜாதகம், சித்தர் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம்னு சொல்லுவாங்க. பெண்கள் திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய தன்மையில் திருமணம் நடக்கலைன்னா தன்னையே அர்ப்பணிச்சிருவாங்க நாட்டுக்கும் வீட்டுக்கும். அடுத்து திருமண ஆசைகள் வராது. அதே போலதான் ஆண்களும் ஆசை பாச அன்பா பண்பா அனுசரணையா காதல் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை சாம்ராஜ்யம் சரிஞ்சிரும். அதனால காதலுக்கு ஏன் முன்னு உதாரணம் கொடுக்கணும்னா, உங்க நட்சத்திர ஜாதகத்துல கிரகம் அப்படி இருக்கு. எல்லா வளத்தையும் எல்லா சொத்து சுகத்தையும் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து வந்தாலும் இதுல நீங்க மாட்டிக்குவீங்க. நல்ல நேரம்தான். வீடு, தோட்டம், துறவு, சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர் எல்லாரும் அரவணைச்சு வாழக்கூடிய தன்மைக்கு உண்டான நேரம் இந்த மிதுன ராசிக்கு குருபலன் இருக்கு. 100க்கு 100 நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய தன்மை யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு தான். குரு பகவான் 4 விஷமாக பிரிச்சுக்கணும். வரக்கூடிய 2.5 வருஷத்துல உங்களுக்கு யோகம் கொடுத்துட்டாருன்னா அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷமும் யோகம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் குருங்கெட்டா பிரிவு, குருங்கெட்டா வனவாசம், இப்படியாமட்ட தன்மையும் கொடுப்பாரு. அதனால வடபழனி முருகன் கோவிலுக்கு போங்க. குரு கடாட்சியம் உள்ள ஒரு கோவில். முருகா, இந்த குரு பயிற்சியோட என் வாழ்க்கை தெளிவாகணும், எனக்கு இதுதான் ஆசை, இதுதான் என் தேவை அப்படின்னு முருகனை வேண்டி வழிமுறை பண்ணி ஒரு 3 கிலோ முழு நெல்லிக்காய் வாங்கி சாமிக்கு அப்படியே பார்த்துட்டு பிரகாரம் சுற்றுறவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கிற ஒரு நெல்லிக்காவை மென்று சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு குரு கடாட்சியம் உண்டு. உண்மையாலுமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு உண்டு. எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் 2025க்கு முன்ன வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும், இடையூறுகள் இருக்கும், எல்லாமே விட்டு போக போகுது. சர்வ அஷ்ட லட்சுமியும் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தன் அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. சூப்பராக இருப்பீங்க. மிதுன ராசி அன்பர்கள் மட்டும்தான் குரு பகவானுடைய கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கணும். மிதுன ராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க, வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க நான் உங்களுக்காக பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
மிதுன ராசி என்பர்களுக்கு குரு பகவான் விரய ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கே வர்றார். எல்லாருமே மிதுன ராசி என்பர்கள் ரொம்ப ஆவலோட இருப்பீங்க. இந்த குரு பயிற்சினால நமக்கு நிறைய ஒரு நன்மைகள் நடக்க போகுது. எல்லாருடைய கணிப்புமே பாத்தீங்கன்னா அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. குரு உங்களுடைய ராசிக்கே வர்றதுனால அப்படி செஞ்சிருவாரு, இப்படி செஞ்சிருவாரு, அவரு உங்களுக்கு கோடியை கொடுக்க போறாரு, அதை கொடுக்க போறாரு, இதை கொடுக்க போறாருன்ற மாதிரியான அமைப்புகள்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா ஜென்ம குருவாக வரும்போது மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ஒரு வருடம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மே மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 6ஆம், அதாவது 1ஆம் தேதி வரைக்கும், அதாவது 2026 ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப கெடுபிடியான ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம். ஏன்னா எப்படி சனி பகவான் ஜென்மத்துல வரும்போது ஏழரை சனி அப்படின்றது மாதிரியான ஒரு ஜோதிட ரீதியான விளக்கங்கள் இருக்குதோ அதே மாதிரிதான் இந்த குருவாகப்பட்டவர் ஜென்ம குருவாக வரும்போது குரு சந்திரன் சேர்க்கை நடக்கும். இந்த குரு சந்திரன் சேர்க்கையின் மூலமாக உங்களுக்கு சில ரிலாக்ஸும், அதாவது ரிலீவும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். எப்படி அப்படி ரிலீவ் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம். வந்து ஜென்ம குருவாக இருக்கும்போது நமக்கு எந்த மாதிரியாக கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுது. இப்போ உதாரணமாக ஒரு குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அதாவது வியாதி, ஏதோ ஒரு ஃபீவர் வருது, இல்ல ஒரு கோல்டோ வருது, ஏதோ ஒரு வருது. நம்ம ஒரு சின்ன ஒரு கசப்பான மருந்து எவ்வளவு துளிதான் கொடுக்குறோம், ஒரு 5 ml அந்த டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன் படி நம்ம எவ்வளவு கொடுக்கணுமோ அதை கொடுக்குறோம். அதை குடிச்சோடனே அந்த குழந்தையினுடைய அந்த முக பாவனைகளை பார்த்தாலே தெரியும், ரொம்ப கசப்பா இருக்கும், இல்ல ஒரு புளிப்பா இருக்கும், இல்ல எதுவுமே டேஸ்ட் இல்லாம ஒரு மாதிரியா இருக்கும். அதை குடிக்கும் போதே, அது குடிக்கணும்ன்ற ஒரு டயத்துக்கு வரும்போதே ஓடுவாங்க குழந்தைங்க எல்லாரும். அந்த மாதிரியான அந்த ஒரு மருந்தை கொடுத்துதான் அதுக்கு அந்த வியாதிக்கு நிவாரணம் பாக்குறோம். இதே மாதிரிதான் இந்த ஜென்ம குரு உங்களுக்கு உண்டான கசப்பான ஒரு அனுபவங்களுக்கு, உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகளுக்கு அந்த குரு பகவான் சின்ன ஒரு மருந்து தான் கொடுக்க போறார். அந்த மருந்து உங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும், தொந்தரவுகளை கொடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த குருவாகப்பட்டவர் அதற்குண்டான நிவர்த்தியை தேடி தரப்போறார். இப்ப உங்களுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு, அந்த கடன்னால என்ன பண்றதுன்னே தெரியல, அசிங்கப்படுறீங்க, அவமானப்படுறீங்க, வீட்டு வாசல்ல வந்து கத்துறாங்க, என்ன செய்யறதுன்னே தெரியல நம்மளால அப்படின்னு இருக்கக்கூடிய டயத்துல இந்த ஜென்ம குரு வரும்போது அதை இன்னும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எங்கடா இது, நம்ம இந்த கடன் தொந்தரவுனால நம்ம வாழ்க்கையே முடிஞ்சிரும் போல இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான எண்ணங்கள் தோன்றும். அந்த எண்ணங்கள் இருக்கும்போது அந்த குடும்பமும் பாதிக்கப்படும். இந்த மாதிரி எல்லாம் அந்த சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா நீங்க அவமானப்படக்கூடிய அளவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்குமே ஒழிய குறையாது. அப்படி அதிகரிக்கும் போது நீங்க என்ன பண்ணுவீங்க, இதற்குண்டான நிவர்த்தியை தேடி செல்லக்கூடிய ஒரு நேரம், சில தெய்வ வழிபாடு, சில ஒரு வேண்டுதல்கள், இந்த மாதிரியான உங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடி நகர்ந்து செல்லும் போது அந்த கடனுடைய அளவு ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதை தான் அந்த ஜென்ம குரு செய்ய போறார். உங்களுக்கு தேவையானவற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு குருவாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு செய்ய போறார். இப்ப ஏற்கனவே மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய வேலையில அதிகப்படியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மே மாசத்துல வேலையை விட்டுருவீங்க. அதுல எந்த விதமான ஒரு இதுவுமே இல்ல, தடங்கல்களுமே கிடையாது. ஈஸியா போவீங்க. யார் என்ன சொன்னாலும் வீட்டுல மனைவி ஏதோ சொல்றாங்க, கணவன் ஏதோ சொல்றாங்க, அம்மா அப்பா ஏதோ சொல்றாங்க, எதையுமே காதுல போட்டுக்க மாட்டீங்க. நீங்க போவீங்க, போய் ரிசைனேஷன் லெட்டர் எழுதி கொடுப்பீங்க. எனக்கு வேலை வாங்கிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், என்னுடைய திறமை இருக்கு, என்னுடைய நாலேஜ் இருக்கு, இப்படின்ற மாதிரியான உங்களுடைய திறமையை நோக்கி நீங்க நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜென்ம குரு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நகர போறார். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியாக இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்டுக்குள்ள உங்களுக்கு அடுத்த வேலை மாற்றம்ன்றது கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த டயத்துல என்ன செய்யணும்? இப்ப அசால்ட்டா நம்ம வேலையை விடுறதுக்கு என்ன பண்ணணும்? அந்த வேலை பிடிக்கல, நம்மளால செய்ய முடியல அப்படின்ற போது இந்த கையில வேற வேலையை தேடுங்க. தேடிட்டு அதுக்கப்புறமா இந்த வேலையை விடுறது உங்களுக்கு கண்டிப்பான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல அனுபவத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த guru peyarchi காலகட்டம் இருக்க போது. இந்த guru peyarchi காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு உங்களுடைய கலத்ராதிபதி அடுத்து கர்மாதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். அதனால ஏற்கனவே குடும்பத்துல, அதாவது மனைவி கணவன் சம்பந்தமான பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கின்ற இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக விவாகரத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கண்டிப்பா நான் பிரிஞ்சிடணும், இந்த இம்சையில இருந்து நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தெளிவான எண்ணத்தை பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. அடுத்து அந்த கர்மாதிபதி தொழில் செய்யணும்ன்ற ஒரு ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதனால சில நஷ்டங்களை அடைவீங்க. அதன் மூலமாக சில பாடங்களை கற்றுக்கொண்டு தொழிலை எப்படி செய்யணும், நேர்த்தியாக எப்படி செய்யணும், எப்படி திறமைகளை கையாளணும், இப்படின்ற மாதிரியாகலாம் அந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு திறமைகளை கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அப்போ நாங்க ஏற்கனவே விவாகரத்துக்கு அப்ளை பண்ணிட்டோம், கண்டிப்பா எங்களுக்கு விவாகரத்து வந்துருமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு உறுதியான விவாகரத்து இருக்கு இந்த காலகட்டம். அப்படி உங்களுக்கு விவாகரத்துல இஷ்டம் இல்லை அப்படின்றவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. ஏன்னா சுய ஜாதகம்னு சொல்லும் போது இப்போ கோச்சார நிலவரப்படி குரு பகவான் உங்களை பிரிக்கிறதுக்கு தான் ரொம்ப பிரயத்தனம் பண்ணுவாரே ஒழிய சேர்க்கறதுக்கு பிரயத்தனமே பண்ண மாட்டார். அதனால உங்களுடைய தசாபுத்தி ஒரு நல்ல தசாபுத்தியா இருக்கு, இங்க கணவன் மனைவி பிரிவு இந்த ஜாதகத்துல கிடையாது அப்படின்ற பட்சத்துல அந்த பிரிவாகப்பட்டது ஒரு வருட காலகட்டத்திற்கு எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இல்ல இந்த காலகட்டம் என்ன பண்ணணும், பிரிவை தேடி செல்பவர்கள் ஒரு இடத்துல வேற வேலைக்கு சேர்றது, உங்க குடும்பத்தை விட்டு வேற இடத்துல வேலை செய்யறது, இந்த மாதிரி எல்லாம் நீங்களாகவே ஒரு பரிகாரம் மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி பெருமளவு பிரிவை தராது. ஏன்னா குழந்தைகள் இருப்பாங்க சில பேருக்கு, அந்த குழந்தைகள் யாரை நம்பி இருக்கிறது அப்படின்றது அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த குழந்தைகளை மையமாக வைத்து நீங்க உங்களுடைய பிரிவை கொஞ்சம் இந்த ஓராண்டு காலகட்டத்திற்கு தள்ளி வச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டம் தொழில் முறை ரீதியாக பார்த்தோம்னா தொழில் செய்யறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த தொழில் செய்யறவங்கள நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஹோட்டல் தொழில், அதாவது உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள் அதிகமான பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல ஆன்லைன் மூலமாக யார் யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல வளர்ச்சி இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அதாவது ஒரு ஆப் டெவலப் பண்ணி ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணி நீங்க இருந்த இடத்துலயே உங்களுடைய தொழிலை ரன் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொழில எந்த பாதிப்பும் கிடையாது. நேரடியாக கஸ்டமரை சந்திக்கிறீங்க, நேரடியாக பொதுமக்களை சந்திக்கிறீங்க, நேரடியாக ஒரு கடை வச்சு உங்களுடைய பொருட்களை விற்பனை பண்றீங்க, இல்ல நேரடியாக உங்களுடைய கிளையன்ஸை போய் நீங்க சந்திக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த தொழில்ல கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நல்ல ஒரு 5 வருஷமா வாங்கிட்டு இருந்த சப்ளையர் திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருஷம் உங்களுடைய பொருட்களை வாங்க மாட்டேன்னு ரகலை பண்ணுவாரு. உங்களுடைய பொருட்கள்ல குவாலிட்டி இல்லை, அதே இதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம், அதே தரமானதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனா அவருக்கு இந்த வருடம் மாத்திரம் ஏதோ உங்களுடைய பொருள் பிடிக்காம போயிடும். அந்த அளவிற்கு அந்த வாடிக்கையாளர்களிடம் தேவையில்லாத ஒரு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. வேலை அலுவலகத்துல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வெளிநாட்டு வேலையா இருந்தா தாராளமா ட்ரை பண்ணுங்க. இங்க ஏதாவது வேலை மாற்றம் செய்யணும்னா ஒரு இடத்துல வேலையை வச்சுட்டு இன்னொரு இடத்துல வேலையை விடுறது நல்லது. ஏற்கனவே நான் வேலையை விட்டுட்டேன், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்றவங்களுக்கு ஜூலை ஆகஸ்ட் மாசத்துல உறுதியான வேலை வாய்ப்புன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இங்க குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மிதுன ராசியில இருந்து கொண்டு இவருடைய குருவினுடைய பார்வை எங்கெங்கெல்லாம் விழுது அப்படின்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல விழுது. பூர்வ புண்ணியம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான ஒரு தடைகளை நீக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவர் ஜென்ம குருவாக இருந்து, நான் தான் சொன்னேன் இல்லையா முதல்லயே, ஒரு கசப்பான மருந்தை கொடுத்து உங்களுக்கு உண்டான நிவர்த்தியை கொடுக்க போறாரு இந்த குரு பகவான். அதனால அந்த கசப்பை கொஞ்சம் அனுபவிச்சுக்கோங்க. அனுபவிச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான நிவர்த்தி ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும்.
அதுதான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல அந்த குரு பகவானுடைய பார்வை படும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். குழந்தை பாக்கியமே இல்ல, குழந்தையினுடைய வளர்ச்சியில எந்த விதமான சந்தோஷமுமே இல்ல. இப்ப திருமணம் செஞ்சிருப்பீங்க, அந்த திருமணத்துல போராடிதான் நீங்க அந்த திருமண வாழ்க்கையவே அந்த குழந்தைக்கு ஏற்படுத்தி கொடுத்திருப்பீங்க. அப்படி போன அந்த திருமணமும் கூட 6 மாசத்திலேயே பிரிஞ்சு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்படி எல்லாம் அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில அதிகப்படியான ஒரு மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. குழந்தை திருமணம் ஆகி ஒரு வருடம் ஆயிடுச்சு, எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கு உறுதியான குழந்தை பாக்கிய அமைப்புகள் இந்த வருடம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. சில பேருக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி குழந்தை பாக்கியத்துல தடைகள் இருக்கு, ரொம்ப வருடமா எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, ஒரு 5 வருடமா 6 வருடம் ஆச்சு அப்படின்றவங்களுக்கு குழந்தை தத்தெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த வருடம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. 7ஆம் இடத்தை பார்க்கிறார், கலத்திரத்தை பார்க்கறதுனால திருமண அமைப்புகள் உங்களுக்கு உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம். ஆனா அந்த திருமணத்துல அதிகப்படியான ஆசைகளை வச்சிருக்கிறீங்க. நமக்கு இப்படி அமைஞ்சிடணும், இப்படி இருந்துடணும், இந்த மாதிரியான ஒரு கலத்திரம் வரணும், இந்த மாதிரியான ஒரு மனைவி வரணும், நல்ல ஒரு சொத்து சுகமுள்ள ஒரு மனைவி வரணும், நம்மளை வச்சு சீராட்டணும் பாராட்டணும் எப்படின்ற மாதிரியான கனவுலாம் அதிகமா இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. ஏன்னா அவர்கள் வெறும் அந்த பாசத்தை மட்டுமே ஏங்குபவர்கள், அந்த பாசத்திற்காக மட்டுமே ஏங்குபவர்கள், வேற எந்த விதமான ஒரு இதுக்கும் அவங்க ஆசையே பட மாட்டாங்க. அதனால தனக்கு வரக்கூடிய அந்த கலத்திரம் இந்த மாதிரியான ஒரு குவாலிபிகேஷன்லாம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியாக எதிர்பார்ப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாக அமைய போது. சில பேருக்கு தசாபுத்தி மூலமாக சில தேவையில்லாத தொந்தரவுகளும் வரும். ஏன்னா அந்த ஜென்ம குருவாக இருக்கும்போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான சில தடைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது தசாபுத்தியின் மூலமாக தான் சொல்லியிருக்கிறேன். தசாபுத்தி அமைப்பு எப்படி இருக்கோ அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்து 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அந்த பாக்யாதிபதியை பார்க்கும்போது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமாக. அடுத்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துல ஒரு ப்ரமோஷன்ஸ் இதெல்லாம் நடக்கும். ஆனா அந்த ப்ரமோஷனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடம் தேவையில்லையோ அந்த இடத்துல கொண்டு போடுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதுல வருமான உயர்வும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியாக ரெண்டு இடத்துலயும் மாட்டிக்க கூடிய ஒரு சூழ்நிலை. நன்மையும் கொடுக்குறாரு, ப்ரமோஷனும் கொடுக்குறாரு, அதே சமயம் நம்மளுக்கு தேவையில்லாத இடத்தையும் கொடுக்குறாரு. அப்படி இருக்கும்போது என்ன அர்த்தம்? நீங்க அந்த இடத்துக்கு போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு பேர்ல தான் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த மிதுன ராசியில பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிருகஷீரிடம், அடுத்து திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கிறீங்க. இந்த மிருகஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்துக்கள் வாங்குறதுனால சில ஏமாற்றங்கள் இந்த காலகட்டம் இருக்கு. கடன் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ரொம்ப அதிகமான ஒரு கடன்களை வாங்குனீங்கன்னா எப்போ அந்த கடனை வாங்குறீங்களோ வேலையை விட்டுருவீங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு திருமண அமைப்புகள்ல சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த திருமண அமைப்புகள்ல நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல சில தொந்தரவுகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குரு பயிற்சி காலகட்டம். புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் தொழில்ல ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் அந்த தொழில்ல வேற விதமான ஒரு சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம். பார்ட்னர்ஷிப்பே பண்றீங்கன்னா பார்ட்னர்ஸை நம்பி நீங்க சில விஷயத்த அவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருவீங்க. அவங்க உங்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது எல்லாமே எப்போ தெரிய வரும் உங்களுக்கு? ஒரு வருடம் கழிச்சுதான் தெரியும். அதனால நம்ம ஐயோ நம்ம பார்ட்னர்ஸ் கிட்ட ஏமாந்துட்டோமே அப்படின்னு நீங்க அந்த நேரத்துல ஒரு தலையை பிடிச்சிட்டு நிக்கிறதுக்கு இப்பவுமே கொஞ்சம் விழிப்போட அந்த தொழில இருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
மிதுன ராசியில் போகின்ற குருவானவர் செவ்வாவின் சாரத்தில் சேர்கிறார். செவ்வாவின் சாரத்தில் அது நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னாக்க மூணாம் பாதம்னும் போது துலா ராசியில் வரும். ஆகையினால ராசி மண்டலத்தில் செயல்படுகின்ற இந்த செவ்வாய் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு நவாம்சத்தில் வந்து துலா ராசியில் வர்றதுனால, சுக்கிரனோட ஆதிக்கத்தில் வர்றதுனால நம்ம பழைய தோற்றமும் பழைய மாற்றமும், வீடு வாசல், பிள்ளைங்க படிக்க வைக்கிறது, தன்னுடைய எண்ணங்களை பூர்த்தி செய்கிறது, நம் முன்னோர்களை போய் பார்க்கறது, குலதெய்வங்களை போய் பார்க்கறது, இது மாதிரி எண்ணங்கள்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிங்க. சென்ற ஆண்டு வரையும் இல்லை, இப்போ செயல்படுவீங்க. இந்த ஒரு சில காலங்கள் செவ்வாவின் சாரத்தில் செல்லும் பொழுதும், அதே போல் அடுத்தது ராகுவின் சாரத்தில் செல்லும் போதும், குருவின் சாரத்தில் செல்லும் பொழுதும் அதனுடைய தொடர்பு உடையவர்களுக்கு தக்கவாறு இது பலனை தரும். மிதுன ராசி நேயர்களை பொறுத்தவரையும் 7க்கும் 11க்கும் உடையவனுடைய சாரத்தில் இருப்பதால் நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருந்தது உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அது உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் எப்பொழுது பிறந்தீர்களோ அதை பொறுத்து அது சரியான நிலையை உங்களுக்கு எடுத்து சொல்லும். உங்கள் date of birth, time of birth, place of பர்த்தை கொடுத்து அதன் மூலமாக இந்த செவ்வாவின் சாரத்தில் செல்கின்ற இந்த குரு பகவான் எனக்கு என்ன செய்யும் நீங்கள் கேட்டிங்கன்னா தான் உங்கள் கணக்கெடுத்து சொல்ல முடியும். பொதுவாக இவர்கள் திட்டமிட்டிருந்த காரியங்கள் செயல்படும். நம்ம மிதுன ராசியில் இருந்து செவ்வாவின் சாரத்தில் செல்வதால் நம்மளுடைய மிதுன ராசி நேயர்களுக்கு வீடு வாசல் கட்டுவது, மற்றபடி நமக்கு என்னுடைய செயல்திறனெல்லாம் நின்னது ஏன் நடக்கலை என்பதோடைய விளக்கம்தான் நம்ம தெரிஞ்சிட்டு வரோம். அதே நேரத்தில் அதே குரு பகவான் மெல்ல மெல்ல அவங்க என்ன 12 வருஷத்துக்கும் 9 பாதத்துக்கும் செல்லும்போது இதில் செவ்வாவின் சாரத்தில் 2 பாதம் தான் செல்லும். அப்படி செல்லும்போது என்ன செய்யும்னாக்க வீடு வாசல், பிள்ளைங்களுடைய படிப்பு, இல்லை வாங்கிய கடன், குடும்பத்தில் உள்ள நிகழ்வுகள், பிள்ளைங்களுக்கு கொடுக்குற அந்த புத்துணர்வு, அவங்களுக்கு உள்ள சக்திகள், இவைகளை பற்றி தான் உங்களுக்கு யோசனை வந்துக்கிட்டு இருக்கும். அப்படி வர நேரத்தில் தான் உங்களுடைய பயணம் இந்த மிதுன ராசியில் வந்த குருவானது 5ஆம் பார்வையாக பார்த்து இருக்கிற இடத்த தான் கெடுக்கும். உங்களுக்கு நிம்மதியும் நிறைவு என்பது கிடைக்காது. உங்கள் உடல் அளவில் ஏதாவது பாதிப்பு வரும். ஆனால் அது பார்க்குற இடத்த பொறுத்தவரையும் உங்களோட குழந்தைகள் பாகம், உங்கள் கொடுக்கல் வாங்கல், அதன்படி உங்களுடைய தந்தை சுகம், இது போல் உள்ள விஷயங்கள் எல்லாம் அது நல்ல விதமாக வச்சுருக்கோம். அதன் மூலமாக உங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் மாறும். நீங்கள் பிறந்த வயசுக்கு ஏற்ப அந்த குரு எங்கு இருந்தாரோ அதற்கும் இப்பொழுது இருக்கும் குருவை பொறுத்து இந்த நிலைப்பாடானது மாறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆகையினால் இதை சொன்னதுபடியே உங்களுக்கு 100% நடக்கும்னா உங்கள் பிறந்த கால குருவுக்கு ஏற்ப தான் இது நடக்கும். அப்படி இருக்கும்போது மிதுன ராசியில் இருக்கும் நேயர்களுக்கு இந்த குருவானது உடல் சம்பந்தமான பிரச்சனையும் தொழில் சம்பந்தமான பிரச்சனையும் போட்டி பொறாமையும் உங்களை வாட்டுவதாகவும் பொருளாதார கஷ்டத்தையும் அதனுடைய வேகத்தையும் உங்களுக்கு கொடுப்பதை மட்டும் நாம் உணர முடியும். அதற்கு தான் இந்த மிதுனத்தில் வந்த குருவானது உங்களுக்கு செய்ய போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.